அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் செய்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைய ஸ்பெஷல் வந்து பொங்கல் செய்கிறோம். செய்முறையை பார்த்துருவோம். இதுக்கு வந்து பிரியாணி அரிசி தான் வந்து நான் எடுத்திருக்கேன். அது தேவையானவை வந்து அரை கப் அளவுக்கு பிரியாணி அரிசி, கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து நம்ம அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிடுவோம். இப்போ 3/4 கப்பு அளவுக்கு நான் வந்து 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ 4 விசில் விட்டு அல்லது 3 விசில் விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். ப்ரெஷர்லாம் போனோன்னே நம்ம திறந்து பார்ப்போம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு சின்ன கடாய் வைத்து 3 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அது பெரிய டீஸ்பூனால் தான் ஒரு டீஸ்பூனாக போட்டிருக்கேன். டீஸ்பூனுன்னாக்கா 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். முந்திரி வந்து ஒரு 7-8 போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்துக்கின்னு, இப்போ இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, இதெல்லாம் வந்து இடிச்சுக்கின்னு இடித்து தனியாக வச்சுக்கின்னு, இஞ்சி சிறிய துண்டாக எடுத்து அதையும் தனியாக இடிச்சுக்கிட்டேன். இப்போ இந்த நெய்யிலேயே மிளகும் ஜீரகமும் இடித்து போடுங்க. அப்போ வந்து தட்டிட்டு நான் வந்து இந்த இஞ்சை போட்டேன். ஒரு சிறிய துண்டு இருந்தால் போதும். அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக மல்லி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ முந்திரியும் சேர்த்து அதோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துருவோம். குக்கர் வந்து ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. நல்லா இவங்க ரெடி ஆகிட்டாங்க பொங்கல். இப்போ இதோடு நம்ம தாளிப்பை கொடுத்துருவோம். இந்த கடாயிலேயே ஒரு 1/4 டம்ளருக்கு கம்மியாக தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா அந்த நெய்யெல்லாம் இருக்கிறதுனால அந்த தண்ணியில் வந்து நமக்கு சேர்ந்து வந்துடும். இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. அடுப்பை வந்து ஆன் பண்ணி சிம்மில் வைங்க. நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா குழைவாக வந்துடணும் அந்த பொங்கல். இப்போ வந்து ஜீரகம் தாளிப்பு கொடுத்த ஜீரகம், மிளகு, இஞ்சி, அப்புறம் மல்லி, முந்திரிலாம் வந்து போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் கம்மியாக அந்த கடாயிலே தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கின்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்புலாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பரான பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. இது தேங்காய் சட்னியோட சாம்பாரோட சாப்பிட சூப்பராக இருக்கும். பொங்கலை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வைங்க. கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். அட்டகாசமான பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. தேங்காய் சட்னியோடு சாப்பிட வேண்டியது தான். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.